சார், சில முக்கிய கட்சிகள் விருப்ப மனுவை வந்து
அதிமுக, பாமக போன்ற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா அந்த வேட்பாளர்கள் விருப்ப மனு தாக்கல் செய்யக்கூடிய பணியை தொடங்கிருச்சு. தாவேக்கால அந்த பணிகள் எப்ப தொடங்க இருக்குது?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஒரே ஒரு கட்சியில மட்டும் தான் இருக்கு. இதுக்கான டைம் இன்னும் நிறைய இருக்கு. இதுக்கு இன்னும் ஜனவரி பிப்ரவரி மாசங்கள்ல பண்ணலாம். அது எங்க தலைவர் கண்டிப்பாக முடிவெடுப்பார். இன்று நம்ம மக்கள் முன்னாடி இருக்கிற சவால்கள் நிறைய இருக்கு. நம்ம கண்டிப்பாக அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு திமுக செய்யும் ஊழல்கள், திமுகவிடம் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அது அனைத்து குறித்தும் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சு. மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம சந்திக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு வாரமா பார்த்துட்டு இருப்போம். இந்த ஒரு வாரத்தில் பெரும்பாலும் ஊடகங்கள் கவர் செஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, திரு kn nehru அவர்களின் ஊழல் பற்றி அமலாக்கத்துறை எழுதிய கடிதம் பற்றி. ஸோ இதுவரை திமுகவிடம் வந்து எந்த பதிலும் இதுவரை அவர்கள் வாயும் திறக்கவில்லை, எதுவும் சொல்லவில்லை. இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா மக்களுக்கும் இது தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணம் இல்ல, 100 கோடி 2 கோடி இல்ல, 1000 கோடி 2000 கோடி அளவிற்கு ஒரு துறையில் மட்டும் ஒரு அமைச்சரிடம் மட்டும் நான் பிடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு 2 கடிதங்கள் அமலாக்கத்துறை அனுப்பியிருக்காங்க. இதுவரை இது சம்பந்தமாக முதல்வர் தரப்போ இல்லை யாருமே இது வரைக்கும் வாயே திறக்கவில்லை. ஒண்ணு ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லன்னு சொல்லுங்க. ஒண்ணு ஆமா எங்களுக்கு கடிதம் வந்திருக்குன்னு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, இல்ல எங்களுக்கு கடிதம் வரவில்லைன்னு சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்ட போது தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ அமிச்சாரு முதல்வர். சோ இப்ப ஏன் அதே மாதிரியான இப்போ வந்து அமலாக்கத்துறையில இருந்து 2500 இது வந்து பணி நியமனங்கள்ல ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை முதல் கடிதத்துல சொன்னதாக செய்தி குறிப்பில் வந்திருக்கு. அது இல்லாமல் 1000 கோடி அளவுக்கு ஊழல் செய்திருப்பதாக அந்த ஊரக உள்ளாட்சித்துறையில எல்லா இடத்துலயும் ஊழல் நடந்திருப்பதாக ரெண்டாவது கடிதம் அனுப்பப்பட்டதா ஊடகங்கள் எல்லாத்திலும் வந்திருக்கு. சோ இது சம்பந்தமாக இதுவரை ஏன் முதல்வர் தரப்புல இருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை? ஏன்னா இதுல சாதாரணம் இல்ல, ஒருத்தர் ஏன்னா இந்த உத்தரவுகள், அந்த நியமன உத்தரவுகளை வழங்கியதே முதல்வர் தான். இதுல இன்னும் ஊடகங்கள்ல பல இடத்துல பார்த்தப்ப பார்ட்டி ஃபண்டுன்னு கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது திமுகவிற்கு பார்ட்டி ஃபண்டுன்னு, திமுக பார்ட்டி ஃபண்டுனா எங்க அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் கிடையாது. திமுக தலைமையின் பெயரை சொல்லி திமுக தலைமைக்கு பார்ட்டி ஃபண்டுன்னு சொல்லி தான் கலெக்ட் பண்ணியிருக்காரு நேரு அவர்கள், அவருடைய சார்ந்த பிஏக்கள்னு. சோ இதெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம், சாதாரணமா இல்லை. ஏன்னா இந்த துறையிலும் தான் மக்களுக்கு நேரடியாக பாதிக்கப்படுது. ஏன்னா 4000 கோடி 5000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி வடிகால் பணிகள் நடந்திருக்கு. 4.5 வருஷமா நீங்களும் ஊடகங்கள்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. 90% முடிஞ்சிச்சு, 85% முடிஞ்சு, 40% முடிஞ்சுன்றாங்க. இது வரைக்கும் எங்க நடந்தது என்ன முடிஞ்சதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஏரியால ஆமா வடிகால் பணி இந்த இடத்துல முடிஞ்சிருக்கான்னு, அப்ப அந்த பணிகள்ல எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும். இதுவரை அந்த துறையில ரெண்டே ரெண்டு விஷயத்துல மட்டும் தான் அவங்க அமலாக்கத்துறை கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த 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 துறையில நடந்த எல்லாவற்றிலும் இதே மாதிரி ஊழல் நடந்திருக்கான்னு தெரியல. இது ஒரு அமைச்சரவை மட்டும். இது மாதிரி இருக்க அனைத்து அமைச்சரவைகளும் எத்தனை லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல் நடந்திருக்குன்றது நம்ம எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை மற்றவர்கள் செய்வார்கள் இல்லையா, கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்களோட நிர்வாகிகள்.
சார், இது குறித்து வழக்கு விசாரணை மேற்கொள்ள தமிழகத்தின் நீதிமன்றத்தை
முதல் நடைபெற்ற கூட்டத்துல
இல்ல, இதுல வழக்கு விசாரணை எப்படின்னா, இது வந்து ஊடகத்தில் அமலாக்கத்துறை அனுப்பியிருப்பதாக ஊடகத்தில் வந்துள்ளது.
நாடுமா சார்? நீங்க
இது சம்பந்தமாக விளக்கம் கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக மாநில அரசு முதல்வர் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஏன்னா அனுப்பிச்சிருக்கு, டிஜிபி அனுப்பிச்சிருக்கேன்றாங்க, விஜிலன்ஸ் அனுப்பிச்சிருக்கேன்றாங்க, அது இல்லாமல் மற்ற துறைகளுக்கு அனுப்பிச்சிருக்கேன்றாங்க, ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிருக்கேன்றாங்க. இதில் வழக்கு தொடுக்கணும்னா ஒண்ணு இடி தொடுக்கணும் வழக்குகள், இல்லைன்னா அந்த ஆவணங்கள் யாரிடம் இருக்கோ அவர்கள் வழக்கு தொடுக்கலாம், யாரு பாதிக்கப்பட்டார்களோ. ஆனால் இதுல இருந்து என்னைக்கும் தப்பிக்க முடியாதுன்ற மட்டும் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேணா ஒரு மாசம் தள்ளி போடலாம், ஒரு வாரம் தள்ளி போடலாம், 2 வாரம் தள்ளி போடலாம். ஒன்னே ஒண்ணு, ஒவ்வொரு நாளும் காலம் தாழ்த்தும் போது ஒவ்வொரு நாளும் சாட்சிகள் மறைக்கப்படும். எப்படி ஒரு சில பெரிய பெரிய கேஸ்ல அந்த கொடைநாடு கேஸ்கள்லாம் எவ்வளவு பேர் மர்ம மரணங்கள்ல போய் முடிஞ்சது, அது மாதிரியான விஷயங்கள் இதுலயும் நடக்கக்கூடாது. விரைவாக இதில் வந்து விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும். ஏன் நீங்க தான் உங்களுக்கு மேல தவறு இல்லை, நாங்க எந்த தப்பும் செய்யலைன்னா வழக்கு உங்க டிவிஏசியில் தானே வழக்கு தொடுக்க போறீங்க. டிவிஏசில வழக்கு பதிவு செய்து நீங்கள் விசாரிக்க அவர்கள் ஆவணங்களை கொடுத்துள்ளதாக இடி சொல்லியிருக்காங்க. சோ அதை நீங்க எடுத்து விசாரிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? சோ இந்த காலம் தாழ்த்தும் ஒவ்வொரு நாளும் ஒரு சாட்சிகள் மறைக்கப்படும், சாட்சிகள் அழிக்கப்படும்ன்றதான் இதை மக்கள் மன்றத்தில் முன்னால் வைக்கப்படுகிறது. இது அவர்கள் சீக்கிரமாக இதை வழக்கு பதிவு செய்யப்படும் தான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கு.
சார்,
Thiruparankundram விவகாரத்துல விவகாரத்துல
Thiruparankundram தவெக அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் இதுல பேசாம இருக்கிறீங்க? இது மத நல்லிணக்கத்திற்கு பெரும் சிக்கல் இருக்குன்றாங்க.
இல்ல, ஒரு விஷயம் அதுல கோர்ட்ல பெண்டிங் இருக்கு, கோர்ட்ல ஆனா உத்தரவுகள் பெண்டிங் இருக்கு முதலாவதாக. அடுத்ததாக இது திமுக வந்து ஒரு வாரமா ஆர்டர் போட்டு 3 நாட்களாக திமுக வந்து ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க? வெயிட் பண்ணி ஒரு தரப்புல இருந்து கூட்டங்கள் அதிகமாகுது, எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட வரைக்கும் அது 6 மணி வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணாங்கன்னு தான் தெரியல. அடுத்ததா என்னன்னா, திமுக தரப்பான அரசு வழக்கறிஞர் வந்து 6 மணி வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்கள் விளக்கை ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு தவறான தகவலை கோர்ட்ல சொல்லியிருக்கிறார். இது போன்ற பல விஷயங்கள் நீதிமன்றத்தில் அவர்கள் தவறான வாதங்களை வைத்தது. ஏன்னா எதுக்காக ஒரு அரசு வழக்கறிஞர், திமுக அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல, ஏன்னா நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்கணும், ஆமான்னு சொல்லிருக்கணும். 6 மணி வரைக்கும் அரசு வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்க வந்து விளக்கேற்றுவோம்னு சொன்னனாலதான் இவ்வளவு கூட்டம் கூடிச்சோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்படுது. சோ தவறான தகவலை இந்த அரசே இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை கிரியேட் பண்ணுச்சுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். கண்டிப்பாக இதை வந்து அவர்கள் முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்க முடியும். எப்பயுமே ஒரு பின்பற்றப்படுற ஒரு முறைகளை அவர்கள் எப்பவும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இதை இல்ல இதுல நீதிமன்றம் 3 நாட்கள்ல அவங்க வந்து நீதிமன்றத்துல 3 நாட்கள் ஆணை பிறப்பிக்கப்படும் வச்சிருக்கு. நிறைய இடத்துல நீதிமன்றங்கள் மீது நாங்கள் எப்பயுமே வந்து நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கப்போ இதை வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்னு நினைச்சோம். ஆனால் இப்பவும் இதில் நீதிமன்றத்துல இன்னும் பெண்டிங் இருக்கு, வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
சார், இன்று நடைபெற்ற கூட்டத்துல கட்சியின் தலைவர் யார் சார் கலந்துக்கல?
வேற ஏதாவது இல்ல என்ன
இம்பீச்மெண்ட் சொல்லியிருக்காங்க, அதை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, நீதிமன்றங்களுடைய விவகாரத்தில் நம்ம தலையிட வேண்டாம்.
வரவேற்கிறதா எதிர்க்கிறீங்களா?
அது வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். மற்றது
சார், இன்று நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியின் தலைவர் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, ஏன் சார் கலந்துக்கல?
புதுச்சேரியில பரப்புரைக்கு அப்புறமா விமர்சனங்கள் நிறைய இருக்கு.
என்ன
சார், கட்சி தலைவர் இன்னைக்கு வருவார்னு எதிர்பார்த்தாங்க, தலைவர் வரல, ஏன்?
இல்ல, கட்சி தலைவர் வரதா இருந்தா அது அறிவிக்கப்படும். நீங்க சொல்லுங்க.
சார், கூட்டணி நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா? நம்ம கொள்கை எதிரி, அரசியல் எதிரி கூட கூட்டணி இல்லைன்றது.
இல்ல, தெளிவா சொல்லியாச்சு. இன்னைக்கு இருக்க தீர்மானத்துல வரைக்கும் தெளிவா சொல்லியாச்சு. அப்புறம் என்ன சந்தேகம் இருக்கு? வேற ஏதாவது கேள்வி?
சார், பாமகவுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு சார்
இல்ல பாஜக கருணாநிதிக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசியிருக்காங்க திமுக.
இல்ல, அவங்க எல்லாத்தையும் பேசலாம்.
சார்
அவர் வந்து முதல் முதல்ல இந்தியா முழுவதும் சர்க்காரியா ஊழல், விஞ்ஞான ஊழல் செய்தவருக்கு பாரத ரத்னா கொடுக்கும் போதெல்லாம் உலகத்துல எதற்கு எடுத்துக்காட்டா அவங்க கொண்டு போறாங்கன்னே தெரியல. அதெல்லாம் உலகத்துல இருக்க எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வேற ஏதாவது
சார், புதுச்சேரியில ரங்கசாமியை குறித்து எந்த ஒரு விமர்சனமும் முன்வைக்கல vijay, கூட்டணி போற கட்சாரம்.
சார், குறிப்பா அந்த கூட்டணி குறித்த நிலைப்பாடு ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, புதுச்சேரியில திமுக விமர்சிச்சு பேசினவர் பாஜகவை மேலோட்டமா தான் பேசினாரு, அதனால மேபி அவங்க பாஜகவோட செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு தூரம் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களை நீங்க ரிலேட் பண்ணி பேசினாலும் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்க பல முறை தெளிவாக சொல்லிவிட்டோம். திரும்ப திரும்ப அதுல கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. பாண்டிச்சேரியிலையும் எங்களுடைய தலைவர் வந்து அது சம்பந்தமாக பேச்சு என்ன பேசணுமோ தெளிவா பேசிட்டாரு. ஒன்றிய அரசு என்ன சொல்லணும்னு தெளிவா சொல்லிட்டாரு. இது திரும்ப திரும்ப நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கூட்டணி குறித்து கண்டிப்பாக எங்களுடைய தலைவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. அதே இதுல எங்க நிலைப்பாடுலையும் எந்த மாற்றமும் இல்லை.
சார், பாமகவுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு தவெக கலந்துக்குமா?
சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டணிக்கு அச்சாரமா சார்?
என்ன நிலைப்பாடு?
இல்ல, அது எங்க தலைவர் முடிவு சார். இன்று அவங்களுடைய கட்சி சார்பாக வந்து அழைப்புகள் விடுத்திருக்கிறார். கண்டிப்பா எங்களுடைய தலைவர் முடிவு செய்வார். ஏன்னா அது எங்களுடைய கொள்கை, எங்களுடைய இப்ப இதுலையும் தீர்மானங்களையும் அது ஒன் ஆஃப் the தீர்மானம். அதனால கண்டிப்பா சொந்தமாக முடிவு எடுப்பார்.
சார், குறிப்பா அதுல வந்து திமுக அல்லாத கட்சிகளுக்கு தான் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவுடனான கட்சிகளும் பாஜக கூட்டணி கட்சிகளும் அதை கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல, இது சம்பந்தமா இல்ல இல்ல இதுல என்ன மாதிரியாக கலந்து கொள்ள வேண்டும், எப்படி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய தலைவர் தான் முடிவு செய்வார்.